கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு சிம்மாசனத்தை வைத்திருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம், இதில் பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு பகுதி அதாங்க. பத்தாவது வசனத்தில் பாருங்க, என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு சாரோன் ஆட்டு தொழுவமாக ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாக இருக்கும். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு சாரோன் ஆட்டு தொழுவமாகும், ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையா இருக்கும். யோசபாத் கர்த்தரை தேடினான், உபவாசித்தான், மியூசிஷியன்ஸுக்கு வா சம்பளத்துக்கு கொண்டு நிறுத்தினான், கர்த்தரை துதித்தான். அந்த யுத்தம் ஜெயமாய் மாறியது. மூணு நாளாய் கொள்ளையிட்டாங்க, முப்பது வருஷமா கிடைக்காதது மூணே நாளையில கிடைச்சிட்டு. நீ கர்த்தரை தேடுகிறவனால் கர்த்தரை தேடுகிறவன் செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும். இதெல்லாம் வக வசனங்க. ஆபிரகாம் கர்த்தரை தேடினதால் அவருடைய சந்ததிக்கு பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார். எசேக்கியா கர்த்தரை தேடினதனால் அவனை நிந்தித்த சனகரிப்ப, அந்த ஏசே நீங்க ரெண்டு ராஜாக்கள்லையும் ஏசாயால வாசித்து பாருங்க, அவன் மூக்குக்குள்ள ஒரு துரட்டை விட்டு நான் இழுத்துருவேன்னு அவனை எச்சரிக்கிறார். இந்த தேவன் இன்றும் உங்களுக்காக ஜீவிக்கிறார். உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர், உங்களுடைய தேவைகளை சந்திக்கிற கர்த்தர், அப்படி உயர்த்த அவர் சித்தமாக இருக்கிறார். அப்படியே பாருங்க, நீங்க வேதத்துல பாருங்க, வேதத்துல கர்த்தரை தேடின எல்லாரையும் கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல், பேதுரு, பேதுரு தேடினவருக்கு என்ன கொடுத்தார் தெரியுமா? நூறு மடங்கு இந்த உலகத்துல சிங்காசனத்துல ஆளுகிற ஒரு கிருபையை கொடுப்பேன். ஆண்டவர் அப்படி கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு கொடுப்பது எதிர்பார்த்திராத அதிசயத்தை எல்லாம் அவர் செய்வாராம். தினமும் உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபையாயிருந்து உங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தரை தேடுகளுடைய இருதயம் வாழும். கர்த்தரை தேடும்போது ஆண்டவரே எங்களுக்கு உயர்ந்த இடத்தை வச்சிருக்கிறீங்க. கர்த்தரை தேடினதினால் எல்லா ஜெயத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். கர்த்தரை தேடின அந்த நூற்றுக்கு அதிபதி தன் வேலைக்காரன் சுகத்தை பெற்றான். கர்த்தரை தேடி வந்த அந்த கானானிய பெண்மணி, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கிடவது என்றார். ஆண்டவரே, இன்று கர்த்தரை உங்க வார்த்தையை தேடி வந்திருக்கிற பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவங்க காரியத்தை வாய்க்கப்பட நல்ல பிதாவே, ஆமென்.